என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி மழை காலங்களில் இந்த சப்பாத்தி கட்டையாக இருக்கட்டும், விண்டோ, டோர் எல்லா இடத்துலையுமே அப்படியே வெள்ளை வெள்ளையாக இந்த மாதிரி காளான் பூத்த மாதிரி ஆகிடுங்க. நம்ம என்ன தான் க்ளீன் பண்ணி வச்சாலும் நெக்ஸ்ட் ஒன் வீக்கில் மறுபடியும் இந்த மாதிரி காளான் வந்து பூத்த மாதிரி வெள்ளை வெள்ளையாக ஆகிடும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி க்ளீன் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஜஸ்ட் ஒரு ஆஃப் லெமனும் கல்லுப்பும் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அந்த லெமனையும் கல்லுப்பையும் வச்சு நல்லா வந்து க்ளீன் பண்ணிடுங்க. க்ளீன் பண்ணி முடிச்ச பிறகு நார்மலாக நம்ம எப்போவுமே வாஷ் பண்ணுற மாதிரி வாஷ் பண்ணிடலாம். சோப்பு வந்து யூஸ் பண்ணி வாஷ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த மாதிரி லெமனையும் கல்லுப்பையும் நீங்கள் ஆட் பண்ணி வாஷ் பண்ணாவே போதும். எல்லா அழுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரிமூவ் ஆகிடும். பாருங்கள், நான் க்ளீன் பண்ணும்பொழுதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு அழுக்கு வந்து ரிமூவ் ஆகிட்டு வருதுன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி க்ளீன் பண்ணி முடிச்ச பிறகு நம்ம நார்மல் வாட்டர் யூஸ் பண்ணி வாஷ் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். வாஷ் பண்ணி முடிச்ச பிறகு லாஸ்ட்டாக வந்து ஒரு டிப்ஸ் வந்து ட்ரை பண்ண போகிறோம். ஸோ அந்த டிப்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணும்பொழுது உங்களுக்கு அடிக்கடி இந்த மாதிரி வெள்ளை வெள்ளையாக பூத்து போகாமல் அப்படியே இருக்குங்க. பாருங்கள், வாஷ் பண்ணி முடிச்சாச்சு. இதுக்கப்புறமா தண்ணி போட்டு வாஷ் பண்ணி முடிச்ச பிறகு நல்லா ஒரு கிளாத் வச்சு தொடச்சி விட்டுட்டு நல்லா அந்த தண்ணி ஃபுல்லாக அந்த கட்டை காயிற வரலும் வெயிட் பண்ணுங்கள். இந்த சப்பாத்தி கட்டை காஞ்ச பிறகு இந்த டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணணுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ட்ரை ஆகணும். ட்ரை ஆன பிறகு சின்னதாக ஒரு கிளாத் எடுத்துக்கோங்க. அந்த கிளாத்தில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஆயில், நீங்கள் எந்த ஆயில்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆயிலை யூஸ் பண்ணி அந்த கிளாத்தை வந்து நினச்சிக்கோங்க. அந்த கிளாத்தை யூஸ் பண்ணி நீங்கள் அந்த ஆயிலை வந்து இந்த பூரி கட்டைக்கு மேலே நல்லா வந்து தேய்ச்சி விட்டுருங்க. இந்த மாதிரி நம்ம எல்லா இடங்கள்லையும் அந்த ஆயில் படுற மாதிரி தேய்ச்சி விடணும். இதுக்கு நீங்கள் கோகோனட் ஆயிலும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய எண்ணெயையும் யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ எந்த எண்ணெய் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணி இந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா அடிக்கடி அந்த பூரி கட்டைக்கு மேலே வெள்ளை வெள்ளையாக படியாமல் அப்படியே நம்ம எப்படி வாஷ் பண்ணி வச்சோமோ அதே மாதிரி இருக்குங்க. இதே டிப்ஸை நீங்கள் டோருக்கு, விண்டோக்கு எல்லாமே ட்ரை பண்ணலாம். ஸோ அடிக்கடி நீங்கள் க்ளீன் பண்ண வேண்டியது இருக்காது. இந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணி வச்சிட்டிங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள்.